இருங்க இருங்க, இந்த பஸ் போகட்டும், பஸ் போ பஸ் போகட்டும். அண்ணா பஸ் இந்த வண்டியை போட்டு அண்ணா கொஞ்சம் முன்னால் இழுத்து வச்சு போட்டுங்க. இடம் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா இந்த பஸ் ஹெச்எம்டிக்கு வழியை விடுங்கண்ணா. பஸ் போகட்டும், பஸ் போட்டு அந்த லாரி வந்துட்டா நீங்க ஃப்ரீயா வண்டியை கூட்டிட்டு பந்தயம் போகலாம். அது ரெண்டு வண்டியை கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க. இல்லைன்னா லாரி அப்படியே நின்னுங்க, கோச்சிக்காதீங்க. வண்டியை விட்டு அதுக்கப்புறம் நீங்க பின்னாலே போயிடலாம். வண்டி பின்னாலேயே கொஞ்சம் நின்னுங்க. இந்த பஸ் மட்டும் போட்டோம், அதை அப்படியே நிறுத்திடுங்க. அண்ணா வருவோம், கோச்சிக்காதீங்க. இந்த லாரி அப்படியே டிரைவர் கொஞ்சம் நின்னுங்க. இந்த பந்தயம் விட போய் விட்டோம்னா நீங்க வரலாம். அண்ணா கொஞ்சம் முன்னால் இழுத்து வச்சு போட்டு, ஆ இந்த சொல்லியாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் முன்னால் இழுத்து வச்சு போட்டுங்க. அண்ணா கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் முன்னால் இழுத்து வச்சு போட்டுங்க. அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் முன்னால் வாங்க நீங்க. அண்ணா கொஞ்சம் முன்னால் முன்னால கொஞ்சம் முன்னால் அங்கே கொஞ்சம் முன்னால் இழுத்து வச்சு போட்டுங்க. கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க. அப்படியே இருங்க. அண்ணா வாங்க, ரெடியா இருங்கண்ணா. ரெடியா இருங்க இருங்க இருங்க, போட்டுறாதீங்க. அண்ணா டிக்கெட் வந்து சீட்டெல்லாம் சரி பண்ணிட்டீங்களா? காரணம் கொஞ்சம் முன்னால நீங்க முடியல. அண்ணா சீட்டை சீட்டை சரி பாருங்க. ஒன்னும் அவசரம் இல்லை, சீட்டை சரி பாருங்க. சரி பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லுங்க. அண்ணா அண்ணா இந்த சீட்டை சரி பார்த்து வாங்க, சீக்கிரம் வாங்க, டைம் ஆச்சு.
Come on come on come on.
எட்ட போகுது.
அண்ணே இந்த டூ வீலர்லாம் தயவு செஞ்சு கேமரா வண்டி காவல்துறை வண்டி தவிர்த்து எல்லா வண்டி
அண்ணா வண்டி போனதுக்கு அப்புறம் ஐம்பது அடி தூரம் விட்டு வேணும்னா பின்னால பைக் போங்க, வண்டியில பின்னால போகாதீங்க யாரும்.
லைவ் கொடுத்தா சென்டரில் ஏத்துங்க.
அதே மாதிரி பந்தயம் ரிட்டர்ன் வரும்போது பெட்ரோல் பங்க் அங்கிட்டே டூ வீலர்லாம் நின்றுங்க.
மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருங்க.
ம்,
டிக்கெட் சரி பார்த்து வர்றது யாரு?
கார் கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணே, கார் கொஞ்சம் முன்னாடி போங்க.
அண்ணா டிக்கெட் சரி பார்த்துட்டீங்களா?
ரெண்டு பேரும் இப்படி நின்னா நாங்கள் எப்படி இருக்கிறது? அங்கிட்ட ஒரு ஆள், இங்கிட்ட ஒரு ஆள்.
அண்ணா டிக்கெட் சரி பார்த்துட்டு வாங்க. இல்ல ரவி மிச்சர் மூணாவது என்னாச்சு? டிக்கெட் சரி பார்த்துட்டு வாங்க. இல்ல இல்ல வெயிட் பண்ற ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிக்கெட் சரி பார்த்துட்டு இங்க வந்து சொன்னாதான் விடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அண்ணா டிக்கெட் சரி பார்த்துட்டு வந்துட்டோம்னா இருங்கண்ணா. அண்ணா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இழுத்து வைங்க. இன்னும் கொஞ்சம் இழுத்து வைங்கண்ணா. கொஞ்சம் கொஞ்சம் முன்னால் இழுத்து வைங்க. பார்த்து விட்டுறாம இழுத்து வைங்க. கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் முன்னால் வாங்க தம்பி, கொஞ்சம் முன்னால் வாங்க, கொஞ்சம் முன்னால் வாங்க.
ம்,
இல்ல கொஞ்சம் முன்னால் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் முன்னால் வாங்க. கொஞ்சம் இழுத்து வச்சு போட்டுங்க.
டிக்கெட்டை பார்த்து வாங்க, டக்கு டக்குன்னு வாங்கி வாங்க, சீக்கிரம் வாங்க மச்சான்.
ரெண்டாவது அடிக்கிறது
டிக்கெட் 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 கொடுங்க, சீட்டை கொடுங்க,
ம்
சீட்டை கொடுங்க. கொஞ்சம் இழுத்து வைங்க, சீட்டை கொடுங்க.
இதுல எந்த மாடு அதான் அடிக்காது.
மச்சான் சீட்டு சீட்டு என்னாச்சு? அந்த வண்டி சீட்டை கொடுங்க, சீட்டுங்க
நம்ம பையன் நம்ம பையன் அப்படிதான்.
சீட்டுங்க. சீட்டை சொன்னாலும் விடலாம். அப்ப சீட்டு இல்லைன்னு யாரும் சண்டை போட்டுக்காதீங்க. சீட்டை பாருங்க, விட்டுலாமா? அந்த அவ்வளோதான்.
அட விடுங்கப்பா, அந்த முத மாடை பிடிக்க முடியல.
அண்ணா விடலாமா?
ஆ
ஓகே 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 விடலாம். அண்ணா வேட்டை பண்ணுங்க, வாங்க வேட்டை பண்ணுங்க. அண்ணா வேகமா வாங்க. இருசக்கர வாகனங்கள் பின்தொடர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக அரிமளம் பாப்பாத்தி அம்மாள்,
மெதா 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 போ போ போ.
இரண்டாவதாக செங்கமங்கல முத்துமாரியம்மன் மகாவர்த்தினி.
பின்னாலே போனீங்கன்னா வண்டி ஓட்டுறாங்க, நான் உங்களை பாத்துருவாங்க, நான் பாதுகாப்பேன். வண்டி போகுது, பின்னால போகும்.
முதமாடு அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு பாப்பாத்தி அம்மாள். தற்பொழுது இரண்டாவதாக செங்கமங்கல முத்துமாரியம்மன் மகாவர்த்தினி.
கோவில் முன்பாக பரிசு வழங்க வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூன்றாவதாக முத்துமாரி பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை கஸ்தூரி நினைவாக முத்துராமன் பிரதர்.
சார் இந்த மூணு வண்டி மூணு வண்டி விடுங்க சார்.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டில இரண்டாவது சுற்று பதினாறு வண்டி வரும்.
ஏற்று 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 ஏற்று. இந்த அந்த மாடு இந்த மாடு இந்த மாடு விட்டு.
முதலாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு
அப்படியே போய் அப்படியே போய்.
நடுக்குதிரை, சின்ன குதிரை ஆகிய பந்தயங்கள் நடைபெற உள்ளது. தற்போது நடைபெற்ற பந்தயத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்தது போல் நாளை காலையிலும் நடைபெறும் பந்தயத்தினை கண்டுகளித்து செல்லுமாறு பக்தகோடிகளும் ரசிக பெருமக்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ போ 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 போ. மெதா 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 மெதா. ஓட்டு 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 ஓட்டு. ஏறி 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 ஏறிங்க. அப்படியே போ அப்படியே போ. ஓ ஏறு. எங்க எடுக்கடா? எங்க பாப்பா? இந்த பாப்பா பாப்பா சாமி சாமி போ. படுத்து ஓட்டுங்க. போதும் போதும் அப்படியே போ அப்படியே போ. ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக Kalanivasal Neelakanta Pillaiyar ஆசியோடு கார்வோடு கார்வோடு வண்டியில ஏறிக்க வண்டியில ஏறிக்க வண்டியில ஏறிக்க வண்டியில ஏறிக்க.
Slow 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 slow
bike வாங்க பைக் வாங்க.
slow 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 போ சரி. ஆ அசத்திட்டு அங்கே வருது. ஆ போ அப்படியே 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 போ. ஆ ஓட்டு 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 ஏத்து ஏத்துங்க அப்பா. ஏத்து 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 ஏத்து.
இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு பாப்பாத்தி அம்மாள் அரிம்பளம்
ஓட்டு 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 ஓட்டு. இல்லை ஊற்றிக்கூடாதா. ஓட்டு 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 ஓட்டு. எத்தனை அடி போதுங்க? ஓட்டு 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 ஓட்டு. ரெண்டு தான் போதா? அப்போ அப்போ இதை இதை போதும் போதும். அண்ணே வாணே அண்ணே.
அண்ணே வாணே. அவங்க கூட ஏறிட்டாங்க. ஓட்டு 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 ஓட்டு. ஏ போச்சா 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 போச்சுடா போச்சா. ஏ ஓட்டு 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 நீ. ஆ மாடு என்ன கரெக்டாக வலிக்கு விட்டுச்சு மாடு.
முன்னாடி பார்த்துக்கோங்க, மாட்டோடைய போய் சுற்றிடும். அவ்வளோ சீக்கிரம் வராது.
போ போ அப்படித்தான். போட்டு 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 போட்டு.
போச்சு, ஆர்கே போயிடுச்சு உள்ள.
காரை காரை ஓட்டுற ரமேஷ் ஓட்டுற மாடு மாடு பூரா ஓட்டு.
ஆர்கே
ஆர்கேட்டா எந்த மாடு போய்
இது ரோடு அதுக்கு செட் ஆகாதுங்க.
போயிரு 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 எதுக்கு மாடு வருது. போயிருங்க போயிருங்க.
அதுக்கு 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 இங்கிட்டு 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 ரைட்டு.
பைக் வாங்க, எல்லாருமே போங்க, ஓட்ட விடுங்க, பைக்கை ஓட்டுங்க. முதமாடு பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை கஸ்தூரி நினைவாக முத்துராமன் பிரதர் சூராங்குடி முத்துமாரி. அட அறிவு ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் கூட மாடு வந்து போடுமியா சொல்லிக்கிறீங்க. வராயா வராயா நம்ம கார குறைச்சிக்க. மீண்டும் முதலாவதாக சூராங்குடி முத்துமாரியம்மன் பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை கஸ்தூரி நினைவாக. தற்பொழுது இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு பாப்பாத்தி அம்மன் அரிமளம் தேசமே செல்லையனார் நேஷனல் டைலர்.
போ அதுக்கு அதுக்கு
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு செந்தில். நான்காவதாக வெள்ளையபுரம் கேசுட்டி அக்பர். ஐந்தாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Kaikurichi jallikattu கதாநாயகன் தமிழ் செல்வன்.
ஏய் ஓடு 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 ஓடு. ஓட்டு தண்ணி அடிக்கணும்.
பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதமாடு சூராங்குடி முத்துமாரி பூந்தோட்டம் பேச்சி அம்மன் துணை கஸ்தூரி நினைவாக முத்துராமன் பிரதர்.
போயா
இரண்டாவதாக கழனிவாசல் மூணு நாலு அஞ்சு ஆறு மாடு வச்சுக்கிட்டாங்க, விரசு மட்டும் ஓட்டுங்க.
எல்லாம் பக்கத்துல போகுது. என்ன போய் சுத்த ஃபர்ஸ்ட் வந்துட்டு அப்படியே போ, அப்படியே போ.
மூன்றாவதாக தற்பொழுது திருக்கலைக்காடு செந்தில். நான்காவதாக வெள்ளையபுரம், ஐந்தாவதாக வெள்ளூர். அஞ்சு மாடு தனியா.
ஓட்டு போ,
மீண்டும் முதலாவதாக சூராங்குடி முத்துமாரி பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை கஸ்தூரி நினைவாக முத்துராமன் பிரதர்.
அப்படியே போ, அப்படியே போ.
இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு பாப்பாத்தி அம்மாள் அரிமளம் நேஷனல் டைலர் சிதம்பரம் தேக்குமேல் பிள்ளையார். மூன்றாவதாக திருக்கலைக்காடு செந்தில். தற்பொழுது நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே எஸ்.
பாலா பிரதர் கைக்குறிச்சி தமிழ் செல்வன் ஜல்லிக்கட்டு புகழ். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப் யாஜுமான. பைக் வாங்கப்பா, மாடு குறையுங்கிற முத மாடு தள்ளி வாங்க முன்னாடி.
அங்கிட்டு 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 போயா. அங்கிட்டு போ, அங்கிட்டு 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 அங்கிட்டு.
மீண்டும் முதலாவதாக சூறாங்குடி. மாடு கவனம், பரிசு வைக்கல, கவனமா இருந்துக்கங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வண்டியில ஏறிங்க. மீண்டும் முதலாவதாக சூறாங்குடி பூந்தோட்டம், இரண்டாவதாக அரிமளம் கழனிவாசல், மூன்றாவதாக திருக்கலைக்காடு, நான்காவதாக வெள்ளூர் கைக்குறிச்சி, ஐந்தாவதாக வெள்ளையபுரம். மதமாடு சூறாங்குடி
ஓட்டு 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 சார், ஓட்டு சார்.
முத்து மாரியம்மன் துணை பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை கஸ்தூரி நினைவாக முத்துராமன் பிரதர்.
தொடர்ந்து இரவு சரியாக தலைசிறந்த நாடக நடிகர்களை கொண்டு நாடகம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது.
தற்பொழுது இரண்டாவதாக கழனிவாசல்,
அதனைத் தொடர்ந்து நாளை காலை சரியாக ஆறு மணி அளவில் பெரிய மாடு, கற்கான் மாடு, சின்ன குதிரை, நடு குதிரை ஆகிய பந்தயம் நடைபெற உள்ளது.
நீலகண்ட பாப்பாத்தி அம்மாள் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டெய்லர் சிதம்பரம்.
தற்போது நடைபெற்ற பந்தயத்தில் ஆர்வம்
மூன்றாவதாக திருக்கலைக்காடு செந்தில், நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K S C Bala brother Kaikurichi Tamil Selvan Jallikattu புகழ்.
பந்தயங்களை கண்டுகளித்து முத்துமுனீஸ்வரர் புளியவராயனார் சுவாமிகளின் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் முதலாவதாக சூறாங்குடி முத்துமாரி பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை கஸ்தூரி நினைவாக. இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு பாப்பாத்தி அம்மாள் அரிமளம் நேஷனல் டெய்லர் சிதம்பரம்.
வர்ற வண்டிக்கு எந்த விதமான இடையூறு இல்லாம ஓரமா ஒதுங்கி நின்னுங்க.
விரசு ஓட்டிக்கங்க, ரெண்டு சாரதி நல்லா விரசு ஓட்டிக்கங்க, பெரிய ரோடு.
மாட்டு வண்டிக்கு பின்னால எந்த வித டூ
மூன்றாவதாக திருக்கலைக்காடு செந்தில், நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே எஸ் சி கைக்குறிச்சி தமிழ் செல்வன் ஜல்லிக்கட்டு புகழ்.
நிறுத்திடுங்க. எந்த டூ வீலரையும் மாட்டு வண்டிக்கு பின்னால இடையூறு விட்டுறாதீங்க.
முதலாவது முத்துமாரி பூந்தோட்டம் பேச்சியம்மன் துணை கஸ்தூரி நினைவாக முத்துராமன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
அருமையிலிருந்து வாங்குங்க.
இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு பைக் வாங்க பாப்பாத்தி அம்மாள் அரிமளம் நேஷனல் டெய்லர் சிதம்பரம்.
ஃப்ரீயா நில்லுங்க. வண்டி வந்ததுக்கு அப்புறம் இங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் மாட்டை
பைக் வாங்க. மூன்றாவதாக திருக்கலை காடு, நான்காவதாக வெள்ளூர் கைக்குறிச்சி. வண்டியில ஏறிக்க, வண்டியில ஏறிக்க, மாட்டுக்கு மாடு பிரிக்கிற கவனமா இருங்க, வண்டியில ஏறிக்க. முதமாடு சூறாங்குடி, இரண்டாவதாக அரிமளம். முதமாடு சூறாங்குடி, இரண்டாவதாக அரிமளம்.
ஓகே ஓகே போடு போடு போட்டு போட்டுங்க.
ஓரமா ஒதுங்கி நில்லுங்க.
மூணாவது முறை காமிக்கிறதுக்கு எங்கே பாட்டுங்க.
அண்ணா, அந்த வண்டிக்கு ஓரமா ஒதுங்க தம்பி, இங்க பாருங்க, இங்க எல்லாம் இழுத்துக்கிட்டு வருது. ஓரமா ஒதுங்கி நில்லுங்க. மேல வந்து போகணும், என்ன பண்றது? சின்ன பசங்க வேற நிக்கிறாங்க. அண்ணா, இந்த கொடி வாங்க, கொடி வாங்கிட்டு வந்துருங்க. வர வண்டிகளுக்கு தொந்தரவு இல்லாம வண்டிகளுக்கு வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. வெற்றி பெற்று மாட்டின் உரிமையாளர்கள் கோவிலுக்கு வந்து தமது பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக் கொள்கிறோம். வண்டி வர வண்டிகளுக்கு ஓரமா வழிவிட்டு ஒதுங்கி நில்லுங்க. அண்ணா, டூ வீலர் ஏன் குறுக்க வர? அண்ணா, டூ வீலர் ஒதுங்க, மாட்டு வண்டியை ஃப்ரீயா விட்டுருங்க. எதிர் ரோட்டுக்கு அங்கிட்டே நின்றுங்க. எதிர் ரோடு வரைக்கும் என் டூ வீலர் வரீங்க பின்னாலே. ஓரமா ஒதுங்கி நின்னாலையா? நீங்க வந்த வண்டிக்காரங்கன்னா வண்டியை ஓட்டுறாங்க. அப்ப ஓரமா ஒதுங்கி நிக்கலாமா இல்ல? பின்னாலே வந்தா என்ன பண்றது? அவங்க பாவம். மாட்டு வண்டி ஓடுனத விட டூ வீலர் தான் ஆயிரம் வண்டி ஓடி இருக்கு. பரிசு கொடுத்தா ஒரு வண்டி கூட கொடுக்க முடியாது போல இருக்கு.